நம்முடைய பாரத பிரதமருடைய கட்டளை என்னவென்றால் நம்முடைய நல்லாட்சி பட்டி தொட்டு எல்லாம் செல்ல வேண்டும் எல்லா மக்களையும் நாம் சந்தித்தாக வேண்டும் மக்களுடைய மனங்களிலே நம்முடைய நல்லாட்சி இருக்கிறது அதே நேரத்தில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கடுமையான உழைப்பினால் தமிழகத்தினுடைய எல்லா பாகத்திற்கும் கூட நம்முடைய பாரத பிரதமருடைய கனவுகளை ஆசைகளை ஆட்சிகளை எடுத்து சென்றிருக்கின்ற அதற்கு கடந்த ஆறு மாத காலமாக நம்முடைய யாத்திரை என் மண் எண் மக்கள் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் துவங்கி இன்னைக்கு இருநூறு தொகுதியாக ஹார்பர் தொகுதி அன்று கடுமையான உழைப்பினுடைய சாட்சி இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்திலே நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கடுமையாக வேர்வை சிந்தி ரத்தத்தால் அந்த கட்சியை அழைத்திருக்கின்றார் ஒரு மிக கொடிய மோசமான ஒரு சித்தாந்தம் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனையோ ஆண்டுகள்ல தமிழக மக்களுடைய மனதை எல்லாம் விஷமாக்குவதற்கு முயற்சி செய்தும் கூட நம்முடைய பாரதிய ஜனதா தலைவர்கள் தங்களுடைய கடுமையான உழைப்பினால் உண்மை நேர்மை நியாயம் நம்பிக்கை தேசியம் ஆன்மீகம் இதை இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருந்தார் அதற்கு இந்த புண்ணிய பூமி ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வாழ்ந்த அந்த பூமி உலக பெருமுறை திருக்குறள் தோன்றிய அந்த பூமி எங்கே திரும்பினாலும் கூட சனாதன தர்மத்தினுடைய சாட்சிகளாக இருக்கக்கூடிய கோவில்கள் இருக்கும் பூமி அதெல்லாம் எதிர்த்து தொழில் தனி ஆண்டு காலமாக நின்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரி இந்த யாத்திரையினுடைய மிக முக்கியமான நோக்கம் நம்முடைய பாரத பிரதமர் அவருடைய நல்லாட்சியை பற்றி பற்றி எல்லாம் எடுத்துச் செல்ல வேண்டும் பத்து ஆண்டுகள்லாம் நாம் செய்திருக்கக்கூடிய சாதனையை ஒரு மக்களுடைய மனதில் இடம்பெற செய்ய வேண்டும் மிக முக்கியமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களும் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டில் நானூறு எம்பிக்களை தாண்டி அமர வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையோ இந்த வேள்வியை நாம் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் சகோதர சகோதரி அதே மாதிரி சாதாரண யாத்திரை இல்லைங்க பல தடைகளை தாண்டி தடைகளை உடைத்து ஒரு இடத்திலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக நமக்கு போட்டிருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் உடைத்து இங்கே வந்து கொண்டிருக்கின்றோம் அதற்கு ஒரே ஒரு காரணம் தமிழக மக்களுடைய அன்று நம்முடைய பாரத பிரதமர் மீது இருக்கக்கூடிய அளப்பரிய பட்டிகட்டியாக இருக்கலாம் கிராமமாக இருக்கலாம் நகரமாக இருக்கலாம் என்ன மேலமாக இருக்கலாம் லட்சக்கணக்கான நம்முடைய தமிழ் சம்பவங்கள் யாத்திரை போகின்ற பாதையிலே வந்து தன்னுடைய அன்பையெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார் அவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்திலிருந்து பெரும் அளவு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக உடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்கிருந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்களை மூன்றாவது ஆட்சிகளே தொடர்ந்து கரத்தை வலுப்படுத்துவதற்கு அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு கிடையாது சகோதர சகோதரி நாம் வேலையை சிந்த வேண்டும் இன்னும் நம்முடைய வேலை அதிகப்படுத்த வேண்டும் இன்னும் நமக்கு முப்பத்தி நான்கு தொகுதி முறை நமக்கு இருக்கு அறுபது நாட்கள் நமக்காக நமக்கும் சரி தரப்படையில அறுபது நாட்கள் காத்திருக்கிறது சகோதர சகோதரி கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உரக்கமாக நம்மால் சொல்ல முடியும் தமிழகம் தேசியத்தின் பக்கம் ஆன்மீகத்தின் பக்கம் பாரத பிரதமர் நரேந்திர பக்கம் என்று உறக்கமாக சொல்வதற்கு இன்னும் அறுபது நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரி உழைப்பு எல்லாம் கூட்டியிருக்கின்றீர்கள் அன்பையெல்லாம் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள் முக்கியமான ஒரு சரித்திரத்தை கிடைப்பதற்காக தமிழக பாரதிய ஜனதா கட்சியும் தொண்டர்களும் தலைவர்களும் காத்திருக்கின்றோம் இந்த நேரம் பாங்கையா இன்னும் கடுமையாக இன்னும் வேக்கமாக இன்னும் ஆக்ரோஷமாக இன்னும் ஆழமாக வேலை செய்ய வேண்டிய நேரம் அடுத்த அறுபது நாட்கள் சகோதர சகோதரி பல மனிதர்களுடைய கனவு தமிழகத்திலே தேசிய ஆன்மீகமும் மறுபடியும் வளர்ந்துவிட்டால் மக்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ஆதரித்து விட்டால் நிச்சயமாக இந்தியா முழுமை அடைகிறது பாரதம் முழுமை அடைகிறது அதை தமிழகத்திலிருந்து நாம் ஆரம்பித்தாக வேண்டும் நிச்சயமாக இந்த யாத்திரையினுடைய வெற்றியை செல்லுகின்ற இடத்திலெல்லாம் பார்க்கும் பொழுது அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது சகோதர சகோதரிகள் எல்லா யாத்திரையிலும் கூட இந்த ஊரை பத்தி பேசுறோம் ஐயா இன்னைக்கு சென்னையில் இருக்கும் சென்னையினுடைய மத்திய பாராளுமன்ற தொகுதியில் இருக்கும் நம்முடைய தேசிய தலைவர் நிறைய பேச பேசுவதற்காக நோக்கமாக ஒரு ஒரு தொகுதி ஒரு ஒரு பாராளுமன்ற சில முக்கியமான பிரச்சனைகளை மக்கள் முன்னால் நம்ம வைக்கின்றோம் சென்னை சமீப வெள்ளத்தில் இத்தனை காலமாக மக்கள் இருபது முப்பது ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு முதல்த்த சொத்தை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆழ தெரியாத ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கிற காரணத்தினால ஏழு தன்னுடைய முழு சொத்தையும் விழுந்துவிட்டு விட்டு நின்று கொண்டிருக்கிறது வெறும் பெண்களை மட்டும் பேசி ஆற்றிலே திறந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றார் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி செலவு செய்திருக்கின்றோம் வடிகாலை சரி செய்திருக்கின்றோம் விலை சரி செய்திருக்கின்றோம் எட்டு சதவீத வேலைகளை முடித்திருக்கின்றோம் சென்னை வாசிகளுக்கு மட்டும்தான் இது துயரமான அனுபவம் தெரியும் வியாபார முன்னேற்ற கழகத்தை நம்பி வெறும் நாற்பத்தி இரண்டு சதவீத பணிகள் கூட நடக்காத ஒரு ஊர்ல மிக முக்கியமான ஊர்ல இருந்து அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் சென்னை உடைய பாராளுமன்ற எம்பிக்கிற பார்வையில் டெல்லியினுடைய எம்பியை பாருங்க ஏழு கேழு பாரதிய ஜனதா கட்சி பெங்களூரில் பாருமையா மூன்றுக்கு மூன்று பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரு நகரங்கள் அனைத்தும் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது அந்த நகரத்தினுடைய வளர்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சென்னையில் இருக்கக்கூடிய மூன்று எம்பிகளை பாருங்க தென் எம்பி தமிழக தங்கப்பாண்டிய மக்க ஒரே சாதனை என்ன இதற்கு முன்பிருந்த அமைச்சர் தங்கமாண்டனைய மகள் இன்னொரு சாதனை என்ன தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசைடைய தங்கை குடும்ப ஆட்சியினுடைய இலக்கணமாக தென் சென்னை எம்பி மத்திய சமைக்கு வந்ததுன்னா நயாஜிமாரன் ஐயாவுடைய மகன் கலைஞருடைய குடும்பத்தை சார்பதில் கருணாதி அவர்கள் இந்தியாவில் எங்கேயும் கூட ஒரு பெருநகரத்தினுடைய மூன்று எண்பம் கூட ஒரு குடும்பத்தினுடைய மைந்தர்களாக இருந்து நம்ம பார்க்கல இல்லையா சென்னை தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இருந்தால் வெளியில் வெள்ள காலத்தில் வந்து ஒரு பெட் பாக்கெட் வாங்கிக் கொடுக்கலாம் எட்டி கூட பார்க்கலாம்

மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோம் ஆனால் தமிழக அரசு சென்னைக்குள்ள யாத்திரையில் விடுவதற்கு தயாராக இல்லை பல தடைகளை உடைத்து நடந்து கொண்டிருக்கிறது மக்கள் கூட தெரியும் பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக இழைத்துக் கொண்டிருக்கிறது ஒரு புதிய சென்னை கட்டமைப்பு கொண்டிருக்கிறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி கணவன் ஒரு உலகத்தரம் வாய்ந்த சென்னையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி காட்டும் என்பது தெரியும் சகோதர சகோதரம் நம்முடைய அகில இந்திய தலைவர் பேசுவதற்கு தயாராக இருக்கிறார் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாநிதி மாறினவர்கள் நம்மளோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான் நீங்க பார்த்திருப்பீங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நாங்க நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நீங்க கவனிச்சீங்களா உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவங்க திரும்ப பேச போறது கிடையாது நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் வச்சு நட்பனமானது அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்ல வேண்டும் என்றால் பெரும் தவறு செய்கின்றனர் மட்டும்தான் அதை தவிர வேறு எதுவும் அரசியல் இயக்கம் கிடையாது இரண்டாயிரத்தி பதினொன்னு அமைச்சரவையில் இருந்து நீங்க வெளியே வந்த பிறகு சும்மா செம்ம காரணத்திற்காக வெளிய வரேன் சொல்லி ஆனா தமிழக பிறகு கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும் நீங்க விண்ணம் செய்து இரமாயத்தின் பெயர் என்ற கேம்பிடும் என்பது இந்த தெரிவி மக்களுக்கும் பெரிய பகல மக்களுக்கு பெரிய இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கறேன் உங்க தோப்ப சொன்னாரா பதவியில இருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படிங்க நீங்க வளர்ச்சியரா விளங்க பிறகு டிஎஸ்எம்எல் பெனிசன் லைன் கனெக்ஷனை இன்னும் இல்ல சன்டிவி நீங்க வளர்ச்சிகா பயன்படுத்த வேண்டியது உங்க தோப்ப சொன்னாரா டிஎஸ்எம்னு லைன் கனெக்ஷன் எடுக்கு சன் டிவி கொடுங்க அப்படின்னு

குறிப்பாக நம்முடைய சென்னை மாணவர்கள் மூன்று எம்பிகளும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும் அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டி அமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது சகோதர சகோதரர்கள் இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து தொடர்ந்து முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிறது சரித்திரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் இரநூற்றி முப்பத்தி நான்காவது தொகுதியிலே சரித்திரம் நிச்சயமாக தமிழகத்திலே நடக்கும்

Thank okay. the